தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 392ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். பயன் எளிதாம் பருமாமணி செய்ய நயனெளிதாகிய நம்பன் ஒன்றுண்டு அயனொளியாய் இருந்தங்கே படைக்கும் பயன் எளிதாம் வயனந்தெளிந்தேனே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், எல்லா பயன்களையும் எளிதில் அளிக்கக்கூடியதும் பேரின்பத்தை வழங்கக்கூடியதும் நம்பிக்கைக்கு உரியதுமான ஒரு மாணிக்கக்கல் இருக்கிறது. அந்த மாணிக்கக்கல்லே உயிர்களை படைக்கும் பிரம்மனுக்கு ஒளியாக இருந்து வழிகாட்டுகிறது. அந்த மாணிக்க கல்லாக இறைவன் இருக்கும் காரணத்தை யாம் அறிந்து தெளிந்து கொண்டோம் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.